இந்த விரதம் என்னென்ன முறைகள் இருக்கலாம் அப்படிங்கறத உங்களுக்கு சொல்றேன். முதல்ல பாத்தீங்கன்னா சில பேர் ஒரு வேளை பட்னியா இருப்பாங்க, ரெண்டு வேளை சாப்பிட்டுட்டு விரதம் இருப்பாங்க. அது ஏதாவது ஒரு வேளை, ஒண்ணு காலையில பட்னி, இல்ல மதியம் பட்னி, இல்லைன்னா இரவு பட்னி, ரெண்டு வேளை சாப்பிட்டுக்குவாங்க. சில பேர் எப்படி இருப்பாங்கன்னா ரெண்டு வேளை பட்னியா இருந்துட்டு ஏதாவது ஒரு வேளை மட்டும் சாப்பிட்டுக்குவாங்க. இந்த மாதிரி பட்டினி விரதம் அப்படிங்கிறத எடுப்பாங்க. இன்னும் சில பேர் ரொம்ப கடுமையா மூணு வேளையுமே சாப்பிடாம வேறு ஏதாவது எளிமையான பொருட்களா சாப்பிட்டுட்டு விரதத்தை துவங்குவாங்க. அதுல மிக முக்கியமான ஒரு விரதம் என்னன்னா பால் விரதம் அப்படின்னு சொல்லுவாங்க. சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணின பால், கோவில்ல இருக்கிறோம்னா சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணின பால், அது மட்டும் ஒரு டம்ளர் ஒரு நாளைக்கு குடிப்பாங்க, அவ்வளவுதான். சிலர் அந்த பாலோடு பழங்கள் சேர்த்து கொண்டு விரதம் எடுத்துக்குவாங்க. காலையில ஒரு வாழைப்பழம், மத்தியானம் ஒரு ஆப்பிள், இல்லைன்னா இரவு ஒரு மாதுளை, ஒரு டம்ளர் பால், அவ்வளவுதான். ஏதோ ஒரு பழம், அந்த ஒரு பழத்தோட ஒரு டம்ளர் பால், இது பாலும் பழமும் சேர்த்து எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு விரதம். இது தவிர்த்து இன்னும் கடுமையாக சில பேர் இளநி விரதம் அப்படின்னு ஒண்ணு இருப்பாங்க. ஒரு நாளைக்கு ஒரே ஒரு இளநீ தான் குடிப்பாங்க. அந்த ஒரே ஒரு இளநீல அந்த வழுக்க சாப்பிடலாமான்னு சில பேர் கேக்குறீங்க, சாப்பிட்டுக்கலாம், ஒன்னும் தப்பு இல்லை. அதுல அந்த வழுக்கையோட சேர்த்து அந்த தண்ணி, ஒரே ஒரு இளநீ மட்டும் குடிச்சிட்டு இந்த விரதத்தை எடுத்துக்குவாங்க. இன்னும் சில பேரு மிக மிக கடுமையா நான் சொல்ற ஒரு விரதம் மிளகு விரதம் தான். இந்த மிளகு விரதம் அப்படிங்கிறது முதல் நாள் ஒரு மிளகுல ஆரம்பிக்கணும், அடுத்த நாள் ரெண்டு மிளகு சாப்பிடணும், மூணாவது நாள் மூணு, நாலாவது நாள் நாலு, அஞ்சாவது நாள் அஞ்சு, ஆறு, ஏழுன்னு எண்ணிக்கைகளை அதிகரித்து கொண்டே போகணும். ஏழு நாள் ஏழே மிளகு, அதோட அந்த விரதத்தை பூர்த்தி செய்து விடுவது.